Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அகத்திக்கு பார் போட்டிருந்ததா நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்ம அதோட தொடர்ச்சியான வீடியோ என்னென்னு பார்த்திங்கன்னா, அன்றைக்கே நம்ம அகத்தி விதையை ஊனி தண்ணீரும் விட்டாச்சு. இதற்கு நம்ம எடுத்துக்கிட்ட விதையோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ விதை நமக்கு ஆவுச்சு. ஒரு பாருக்கு ஒரு சைடு, அதாவது பாரில் வந்து லெஃப்ட் சைடு, எல்லா பார்லேயும் லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே நம்ம அகத்தியை ஊனியிருக்கோம். ஒரு அகத்திக்கும் அடுத்த அகத்திக்கும் உள்ள கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜான்லேருந்து 1.5 ஜான் அளவுக்கு நாங்கள் கேப் வச்சுருக்கோம். அகத்தி விதையை ஊன்றது பெரிய விஷயம் கிடையாது. அந்த விருத்திக்கு அதுக்கு நம்ம தண்ணி விட்டுறணும். நம்ம தண்ணி விட லேட் பண்ணோம்னா எறும்பு வந்து அகத்தி விதையை சாப்பிட்ரும், பிறகு சரியாக நமக்கு முளைப்பு திறன் இருக்காது. அதனால் நம்ம விதையை ஊனின உடனே நம்ம தண்ணீர் விட்டாச்சு. நம்ம அடுத்த தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் கழித்து நம்ம இதற்கு தண்ணீர் விடணும்.